விஜய் எவ்வளவு சூப்பரா நடிப்பாரு தெரியுமா?
ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அஜித்துக்குலாம் அந்த 1% கூட நடிக்க வராது.
ஆமா, அப்படித்தான் இருக்கணும்.
அதாவது விஜய் ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு சினிமால ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, ப்ரோமோ வீடியோ போட்டிருந்தாரு. அதெல்லாம் பார்த்து அப்பா என்னால அப்படியே தூங்க முடியலங்க. 10 நாள் உட்காந்து நான் அழுதுகிட்டு இருந்தேங்க. அது விஜயோட ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, படங்கள்ல சீரியஸா பேசிக்கிட்டு இருப்பாரு. ஆனா படம் பார்க்குற நம்ம தான் உட்காந்து விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருப்போம்.
சீரியஸா பேசிட்டு சிரிக்கிற நீ.
அதே மாதிரி நான் சொன்ன வீடியோல அப்படியே பயங்கரமா சீரியஸா பேசிக்கிட்டு இருந்தாரு. அவர் அழுகல, ஆனா நான் உட்காந்து ராத்திரி 10 நாள் ஃபுல்லா உட்காந்து அழுதுகிட்டு இருந்தேன் கரூர் மக்களுக்கு. அந்த அளவுக்கு சூப்பரா நடிக்கிறாருங்க விஜய். நான் சொன்னது சினிமால இல்ல, அரசியல்ல. அஜித் நல்லா நடிப்பாரு சினிமால மட்டும்தான். அதாவது முந்தைய சிட்டிசன் மாதிரி சில படங்கள்ல அஜித் கமல் மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான கட்டமா நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. வரலாறு படத்துல திருநங்கையா நடிச்சாரு, வில்லன் படத்துல மன வளர்ச்சி குன்றிய மனிதனா நடிச்சிருந்தாரு. இப்படி அன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா ட்ரை பண்ணாரு அஜித். அதெல்லாம் சினிமால மட்டும்தான். அரசியல் எல்லாம் விஜய் அளவுக்கு ஒன்றும் கிடையாது அஜித் எல்லாம். அதாவது சினிமாவுக்கு வெளியில அரசியல்ல விஜய் சூப்பரா நடிக்கிறாரு.
என்னடா சொல்ற? என்னால நம்ப முடியலையே.
மேடை பேச்சுல வீரா பேசுமா பேசுறாங்க, பாயசம் பாயசம் டிஆர் மாதிரி சும்மா டைமிங்கா ரைமிங்கா பேசுறாரு. கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு பயங்கரமா சவுக்கு விடுறாரு, உதார் விடுறாரு. ஆனா ஏதாவது தன்னால ஒரு மோசமான சம்பவம் நடந்துட்டா போதும், உடனே வீட்டுக்குள்ள போய் சமைச்ச உள்ள மாதிரி ஒரு மாசத்துக்கு குத்த வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. வாயை திறக்க மாட்டேங்கிறாரு, இல்லைன்னா அழுகிற மாதிரி நடிக்கிறாரு.
அப்படியா?
பாதிக்கப்பட்டவங்களை தன்னுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு ஆறுதல் சொல்றாரு. இவங்களை வெக்கமே இல்லாம அவர் வீட்டுக்கு போய் பணத்தை வாங்கிட்டு இருக்காங்க. சரி, நமக்கு மானம் முக்கியமா பணம் முக்கியமா? பணம் தானே முக்கியம், வாழ்க்கையில செட்டில் ஆக வேண்டாமா? ஓகே, அதை விட்டுருங்க. அடுத்த மாசம் முதல் வாரம் சேலத்துக்கு வர்றாங்க. அதனால சேலத்து மக்கள் நிறைய பேர் போய் வீட்டை காலி பண்ணிட்டு இருக்கிறதா கேள்வி. அப்படியே அங்க சேலத்துக்கு வந்து என்ன பண்ணுவாரு? மாம்பழமா மாம்பழம், சேலத்து மாம்பழம், அங்கிள் தர மாம்பழம் வேண்டாம் அப்படின்னு பாட்டு பாடுவாரு. அங்கிள் இதை செஞ்சீங்களா அதை செஞ்சீங்களான்னு அந்த டயலாக் பேப்பரை பார்த்து அப்படியே தப்பு தப்பா வாசிச்சுட்டு இருப்பாரு. மக்கள் இதை பார்த்து அப்படியே நல்லா கைதட்டி என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒருவேளை சேலத்துல ஏதாவது இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அடுத்து விஜய் நம்மளால ரோட் ஷோல பார்க்க முடியாதுப்பா. அடுத்த எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா எலெக்ஷன் டேட் ஒரு நாள்னாலும் நமக்கு வந்து எலெக்ஷன் டேட் தமிழ்நாட்டுல 38 நாள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்ட மக்களும் பனையூருக்கு என் வீட்டுக்கு வாங்க, ஒரு பெரிய ஓட்டு பெட்டி இருக்கும், அதுல ஓட்டு போடுங்க. ஈஸியா எலெக்ஷன்ல ஜெயிக்கிறாரு. பனையூர்ல அப்படியே ஒரு ஆபீஸ் போட்டு அங்கேயே சீமா உட்காந்துருவாரு விஜய். ஆனா அஜித்துக்கு அந்த சாமர்த்தியம் எல்லாம் வராதுங்க. அவர் என்னடான்னா விஜய்க்கு நேர ஆப்போசிட்டா சினிமா நடிகர்களை தூக்கி வச்சு கொண்டாடாதீங்க, அவங்கள ரொம்ப ப்ரொமோட் பண்ணாதீங்கன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொஞ்சம் கூட ஒத்துக்கிறாத ஒரு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. பிஸ்மி சொன்னது உண்மைதான். அஜித் எல்லாம் விஜய் அளவுக்கு வரமாட்டாங்க, அஜித் எல்லாம் வேஸ்ட்டுங்க.